நவம்பர் மாதம் 27ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. ஹalleluya, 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 ஹalleluya. ஆராதனை, ஆராதனை அப்பா, உமக்கு ஆராதனை தகப்பனே. ஆவியானவரே உமக்கு ஆராதனை. அன்பும் அரசரும் ஆனவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. எங்கள் துணையாளரே உமக்கு ஆராதனை. எங்களை தேடி வந்தவரே உமக்கு ஆராதனை. எங்கள் மெசியாவே உமக்கு ஆராதனை. எங்கள் அப்பா பிதாவே உமக்கு ஆராதனை, ஆராதனை. ஹalleluya, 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 ஹalleluya. இயேசு என்ற நாமத்திற்காக உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. இம்மட்டுமாய் உதவினவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. அப்பா, முழு உள்ளத்தோடு உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. நீர் ஆராதனைக்குரியவர், நீர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர் அப்பா. இந்நாள் வரை எங்களை நடத்தினது உமது கிருப தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. எங்களை காண்கிறவரே, எங்களை காப்பவரே, எங்களோடு கூட இருக்கிறவராக இருக்கிறவரே, இம்மட்டுமா எங்களுக்கு உதவினவரே உமக்கு ஆராதனை, ஆராதனை, ஆராதனை தகப்பனே. இந்த நாளின் எல்லா தேவைகளையும் எங்களை சந்தித்திரே உமக்கு நன்றி தகப்பனே. எங்கள் போக்கிலும் வரத்தில் எங்களோடு கூட இருந்து அப்பா எங்களை இம்மட்டுமாய் நடத்தினரே உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. நீடி ஆயுளால் எங்களை நிரப்புகிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, எங்கள் குடும்பங்களை சுற்றிலும் அப்பா அக்கினி மரத்தால் அப்பா அக்கினியால் அப்பா உம்முடைய அக்கினியால வேலி அடைத்து மூடி மறைத்து பாதுகாக்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு கொடான கொடி நன்றி அப்பா. உம்முடைய தூதர்களை எங்களுக்காக அனுப்புகிறவரே உமக்கு நன்றி. அன்னை மரியாளை எங்களுக்கு தாயாக கொடுத்தவரே உமக்கு நன்றி அப்பா. எல்லா தூதர்களோடும் சேர்ந்து உம்மை ஆராதிக்கிறோம். நீர் ஆராதனைக்குரியவர் அப்பா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவாதி தேவனே, சர்வ வல்லவரே உம்மை ஆராதிக்கிறோம். எல்ஷடாய் எங்களோடு கூட இருக்கிறவர் நீர் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீ செய்த எல்லா நன்மைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. நீர் பரிசுத்தராய் இருப்பது போல எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, எங்கள் குடும்பங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. அப்பா, நாங்கள் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலையிலிருந்து மாறணும் தகப்பனே ராஜா. குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குகிறவர் நீர் தகப்பனே ராஜா. மாறாதவைகளை மாற்றி போடுகிறவர் அப்பா நீர் அப்பா. அப்பா நன்றி அப்பா. இறங்குங்க அப்பா. ஆவியானவரே, ஆவியானவரே, அக்கினி மயமானவரே, ஜோதி மயமானவரே, எங்கள் குடும்பங்களை நிரப்புங்க, எங்கள் பிள்ளைகளை நிரப்புங்க, எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புங்க அப்பா. தனித்தனியாக தனித்தனியாக அப்பா எங்கள் மீது நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. நாங்கள் குறைவான பாத்திரம் அப்பா. அப்பா நாங்கள் குறைவான பாத்திரம் தகப்பனே ராஜா. நாங்கள் நீந்தி நீந்தி நீச்சல் அடிக்கக்கூடிய வல்லமையால் எங்களை நிரப்புங்கப்பா. அப்பா அப்பா இயேசுவே, இயேசுவே, தாவீதின் மகனே, ஆவியானவரே, நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க. மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன் என்றீரப்பா. உம்முடைய அக்கினி அபிஷேக வல்லமை எங்கள் குடும்பங்களை சூழ்ந்து கொள்ளட்டும் தகப்பனே ராஜா. பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலை சுட்டெரிக்கிற அக்கினி ஆவியானவர் அப்பா. பாவங்களை எங்களுக்கு உணர்த்துகிற ஆவியானவர் அப்பா. எங்கள் குடும்பங்களை நிரப்புவீராக. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நல்லது எது கெட்டது என்று அறியக்கூடிய ஞானத்தை கொடுக்கிறவரே, நீர் மகா பெரியவர் தகப்பனே. அரசருக்கெல்லாம் அரசர் அப்பா. நீர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர் தகப்பனே. உமக்கு இணையான வேறு தெய்வம் இல்லையே தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா. உம்மையே நாங்கள் தெய்வமாய் கொண்டுள்ள நாங்கள் பாக்கியவான்கள் தகப்பனே ராஜா. நாங்கள் பாக்கியவதிகள் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எங்கள் குடும்பங்களை தனித்தனியாய் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களுக்கு புனித சூசையப்பரை காவலனாக கொடுத்திருக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா அப்படி எப்படியாய் தகப்பனே சூசையப்பர் தகப்பனே மரியாளுக்கு எப்படியா ஒரு நல்ல கணவராக அப்பா உமக்கு ஒரு நல்ல தந்தையாக இருந்தாரோ தகப்பனே, அதே போல அப்பா எங்கள் குடும்பங்களில ஒவ்வொரு குடும்ப தலைவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய ஆவின் கனிகளால கொடைகளால நிரப்புவீராக தகப்பனே. உம்முடைய பரலோக ஞானத்தால நிரப்புவீராக தகப்பனே ராஜா. நீர் அப்படியா இம்மட்டுமா நடத்தி கொண்டிருக்கிறது உமது கிருபை தகப்பனே ராஜா. உடைய கிருபை இல்லைன்னா நாங்க ஒண்ணுமே இல்லை தகப்பனே ராஜா. உடைய இரக்கம் இல்லைன்னா நாங்கள் நிர்மூலமாகி போயிருப்போம் தகப்பனே. உடைய கிருபைதான் எங்கள் குடும்பங்களை தாங்குகிறது. உடைய கிருபைதான் எங்களை தப்புவிக்கிறது தகப்பனே ராஜா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இனி வரும் காலங்களை கூட உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவு நேரத்தை உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இம்மட்டுமா எங்களை உடைய கண்ணின் கருமணி போல பாதுகாத்து எல்லா ஆபத்துகளையும் தாங்கி தப்புவித்ததற்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எங்கள் குடும்பங்கள் உள்ள ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம், தனித்தனியா ஒப்பு கொடுக்கிறோம். உடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தை எங்கள் பிள்ளைகள் மீது, என் கணவர் மீது, எங்கள் பிள்ளைகள் மீது அப்பா எங்களுடைய உற்றார் உறவுகள் மீது, எங்கள் வீட்டை சுற்றில ஒவ்வொரு மீது முத்திரிடுகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தம் அப்பா, எங்களை விலையேற பெற்ற ரத்தத்தால் எங்களை மீட்டு கொண்டீரே அப்பா. அப்பா எங்களை நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க தகப்பனே ராஜா. எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னித்து எங்கள் நோய்களை எல்லாம் சுகப்படுத்துகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. ஒவ்வொரு இளையோர் இளம்பெண்களையும் தனித்தனியாய் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே இந்த உலக பிரமாண காரியங்களே தகப்பனே, செல்போனுக்கும் தகப்பனே அப்பா நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா அடிமையாக்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இயேசுவே, இயேசுவே, நீர் ஒருவரே மெய்யான தெய்வம். இந்த உலக பிரமாண வாழ்வு மாத்திரம் வாழ்வு அல்ல, பரலோக வாழ்வு உண்டு என்பதை அவர்களுக்கு உணர்த்துகிற ஆவியானவர்களை நிரப்புவீராக. அவருடைய அகக்கண்களை திறந்து விடுவீராக அப்பா. உள்ளத்தின் அந்தரங்களை அறிந்திருக்கிறவரே, பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் எழுந்து ஒளி வீசி பிரகாசிக்க அப்பா அவர்களை நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க தகப்பன ராஜா. அப்பா நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு தகப்பன ஒரு நல்ல பெற்றோர்களாக இருக்க தகப்பனே எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க அப்பா. எங்களுக்கு நாங்க பிள்ளைகள்கிட்ட எப்படி நாங்க நடக்கணும்னு எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க தகப்பனே ராஜா. அவர்களான என்ன பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு சொல்லிக் கொடுங்க. எங்களுடைய நாவோடு நாவாக ஆவியானவரை எங்களை பயன்படுத்துங்க தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களிலே தகப்பனே ராஜா அப்பா எங்கள் குடும்பங்களிலே சமாதானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒவ்வொரு நோயாளிகளையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவருடைய விலைமதிக்க முடியாத ரத்தம் அவர்களை சுகப்படுத்துவதாக. இயேசுவின் நாமத்தினால் அவர்கள் சுகமடைவார்களாக தகப்பனே ராஜா.
வேலையில்லாத இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. மருத்துவமனையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, என்னுடைய பிள்ளைக்கு அப்பா என்ன நேருமோ என்று தெரியவில்லை என்று கண்ணீரோடும் கவலையோடு இருக்கிற ஒவ்வொரு தாய்மார்களையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. கண்ணீருக்கு அப்பா பதிலை கொடுக்கிறவர் நீர் தகப்பனே ராஜா. எங்கள் கண்ணீரை காண்கிற தேவன் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆகாரின் கண்ணீரை கண்டவரே, அன்னாளின் கண்ணீரை கண்டவரே அப்பா, இன்று கூட தகப்பனே எங்களுடைய கண்ணீரை நீர் காண்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. எங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தகப்பனே நன்மையாய் மாற்றி கொடுக்க போகிற நம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இரவு முழுவதும் எங்களுக்கு நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. இறந்து போன ஒவ்வொருவருக்கும் நல்ல நித்திய இளைப்பாற்றி கொடுங்க அப்பா. இன்று இருந்த ஒவ்வொருவருக்கும் நல்ல நித்திய இளைப்பாற்றி கொடுங்க தகப்பனே. அப்பா நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. எல்லா துதி கனமகிமையும் உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. நாங்கள் சிறுகணும் அப்பா, நீர் பெருகணும் ஆண்டவரே. நாங்களும் எங்கள் வீட்டார் உமக்கு உகந்த வாழ்வு வாழ அப்பா எங்களை பயன்படுத்துங்க, பண்படுத்துங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய ஆவியால் எங்களை நிரப்புங்க தகப்பனே ராஜா. இம்மட்டுமா நடத்தின என் இயேசு கிறிஸ்து இனியும் எங்களை தாங்கி தப்புவிக்கொள்ள தேவனா இருக்கிறீரப்பா. எல்லா துதி கனமகிமையும் இயேசுவுக்கு செலுத்திக்கிறோம். இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.